எவல்யூஷன் அப்படின்னா தானாய் வந்தது. இப்ப குரங்குல இருந்து மனுஷன் வந்தானா அப்ப குரங்கே மனுஷனா மாறி இருக்கு. இன்னைக்கு ஏன் குரங்கு இருக்குது? அப்ப இன்னைக்கு ஏன் குரங்குல இருந்து மனுஷன் வர்றதில்லை? அப்ப எப்ப வந்தான் மனுஷன்? என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? பாருங்க, இப்படி ஒரு கட்டடத்தை எடுத்து இந்த கட்டடத்துக்கு இவ்வளோ செலவு பண்ணி ஒயரிங் பண்ணி லைட்ஸ் போட்டு பெயிண்ட் அடித்து ஏசி ஃபிக்ஸ் பண்ணி சேர்ஸ் வாங்கி ஸ்டேஜ் போட்டு இவ்வளோ பண்ணோம்ல, எதுக்காக? எதுக்கு இவ்வளோ செலவு பண்ணோம்? எதுக்கு இவ்வளோ வேலை செஞ்சோம்? இந்த இடத்துல நம்ம கூடி கம்ஃபர்டபுளாக என்ன பண்ணணும்? வர்ஷிப் பண்ணணும். நம்ம ஆராதிக்கிறதுக்கு தான் இப்படி ஒரு இடம். அப்போது ஒரு இடத்த ரெடி பண்ணுறோம்னா அதுக்கு கண்டிப்பாக ஒரு நோக்கம்னு ஒன்று இருக்கணும். சும்மா இப்படியெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம போய் வீட்டில் தூங்க மாட்டோம். இவ்வளோ ரெடி பண்ணி வச்சது எதுக்குன்னா இப்படி கம்ஃபர்டபுளாக உட்காந்து ஆராதிக்க. இப்போ நான் கேட்குறேன், இந்த ஒரு சிறிய அறையை, இந்த ஒரு ஹாலை ரெடி பண்ணுறதுக்கே எனக்கு ஒரு நோக்கமும் ஒரு பர்பஸும் இருக்குன்னா இவ்வளோ பெரிய உலகத்தை கர்த்தர் படைச்சிருக்கிறாரே, நோக்கம் இல்லாமல் போயிரும்னு நினைக்கிறீங்களா? Why God created this world? எதற்காக தேவன் இப்படி ஒரு உலகத்தை படைக்க வேண்டும்? உலகம் ரொம்ப பிரம்மாண்டமானது. அதாவது சயின்டிஃபிக்கலாக சொல்றாங்க, யூனிவர்ஸ் ரொம்ப பெருசு, இதுல நிறைய கோள்கள் இருக்கு. அந்த கோள்கள்ல ஒன்று தான் பூமி. அந்த பூமிக்குள்ள ஏதோ ஒரு மூலையில ஒரு டாட்டை விட சின்னதாக தான் நீங்க நிக்கிறீங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். அப்ப இவ்வளோ பெரிய யூனிவர்ஸ், ஒய் யூனிவர்ஸ்? எதற்காக இவ்வளவு பெரிய உலகம்? எதற்காக இவ்வளவு பெரிய பூமி? எதற்காக இத்தனை கோள்கள்? இதெல்லாம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சயின்ஸ்ல என்ன சொல்லி கொடுத்துட்றாங்கன்னா எவல்யூஷன் அப்படின்ற ஒரு தியரியை சொல்லி கொடுத்துட்றாங்க. எவல்யூஷன் அப்படின்னா தானாய் வந்தது, தானாய் உருவானது. உலகத்தை யார் படைச்சா? அது தானா வந்துருச்சுங்க, அப்படியே வந்துருச்சு, தானா ஒரு உலகம் உண்டாயிருச்சு. அப்படியே மனுஷன் எப்படி வந்தான்? அப்படியே குரங்குல இருந்து மனுஷன் வந்துட்டான் அப்படின்னு சொல்லி இன்றைக்கு பாட புஸ்தகங்கள்ல அப்படிதான் டீச் பண்றோம். இப்ப குரங்குல இருந்து மனுஷன் வந்தானா அப்ப குரங்கே மனுஷனா மாறி இருக்கு. இன்னைக்கு ஏன் குரங்கு இருக்குது? அப்ப இன்னைக்கு ஏன் குரங்குல இருந்து மனுஷன் வர்றதில்லை? அப்ப எப்ப வந்தான் மனுஷன்? நம்ம கேள்வி கேட்கலன்னா அது தியரியா தான் இருக்கும், சரிங்களா? அப்ப ஒரு இவல்யூஷன் தியரி அப்படின்னு சொல்லி உலகம் அப்படியே வந்துருச்சு, பரிணாம வளர்ச்சி, பரிணாம வளர்ச்சின்ற வார்த்தையை போட்டு உலகம் தானா வந்துருச்சு, பூமி வந்துருச்சு, வானம் வந்துருச்சு, சூரியன் சந்திரன்லாம் அப்படியே தானா அங்கங்க வந்துருச்சு அப்படின்னு சொல்லி இதை கேட்டுட்டு நம்ம உட்கார்ந்துருக்கிறோம். அதாவது நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்கன்னா பதில் சொல்லக்கூடிய இடத்துல இருந்தா தெரியலனாலும் ஏதோ ஒரு பதில் என்ன பண்ணிடுவோம், சொல்லிடுவோம், ஏதோ ஒரு பதிலை சொல்லிடுவோம். அப்படி எப்படி உலகம் வந்துச்சுன்னு கேள்வி கேட்கும்போது சொல்லித்தானே ஆகணும், அதனால அப்படியே தானா வந்துருச்சு அப்படின்னு இன்னைக்கு அது ஒரு தியரி ஆறி தியரி ஆயிடுச்சு. தியரி வந்து மாறிடும், ஆனா ட்ரூத் ஒரு நாள் என்ன ஆகாது, மாறாது. பைபிள்ல பைபிள் என்ன விசேஷம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இந்த உலகத்தின் சிருஷ்டிப்பும் அந்த சிருஷ்டிப்பின் நோக்கமும் எழுதப்பட்டிருக்கிற ஒரு புஸ்தகம் தான் நீங்களும் நானும் கையில் வச்சிருக்கிற இந்த பைபிள்.
சரிங்களா? இந்த பைபிள்ல இருந்து இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே இந்த சீரீஸ் ஆஃப் மெசேஜஸ்ல முதல் நாள் உங்களுக்கு நான் என்ன சொல்ல போறேன்னா, ஒரு நல்ல தகப்பனையும் அந்த தகப்பனுடைய குடும்பத்தையும் பற்றி நான் உங்களோட பேச போறேன். நான் சொல்றேன், நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். ஆமென். God is a good father. தேவன் ஒரு நல்ல தகப்பன். பாருங்க, பைபிள்ல ஃபர்ஸ்ட் வசனம் என்ன? ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமி என்ன பண்ணினார்? This is the first scripture of the Bible. நம்ம நினைச்சுக்கிறோம் இதுதாங்க பைபிள்லே ஃபர்ஸ்ட் வசனம், இதுதான் பிகினிங். இன் the பிகினிங்னு போட்டிருக்கு. ஆதியிலேனா துவக்கத்திலே, in the beginning God created heavens and earth அப்படின்னு போட்டிருக்குல்ல. நான் சொல்றேன், கோ பிஃபோர் the beginning. துவக்கத்துக்கு முன்னாடி ஒண்ணு நடந்துச்சு, அதுவும் பைபிள்ல தான் இருக்கு. அது நிறைய பேருக்கு தெரியாது. துவக்கத்துக்கு முன்னாடி, துவக்கத்துக்கு முன்னாடி, துவக்கத்துக்கு முன்னாடி. இப்போ இந்த பிரதர் வீடு கட்ட துவங்கி இருக்கிறார் அப்படின்னு நம்ம சொல்றோம்னு வைங்களேன். வீடு கட்ட துவங்குறது நம்ம என்னைக்கு சொல்லுவோம்னா, என்னைக்கு அவங்க அஸ்திபாரம் போட ஆரம்பிச்சாங்களோ அன்னையிலிருந்து தான் வீடு கட்ட ஆரம்பிச்சாங்கன்னு நம்ம சொல்லுவோம். நல்லா கவனிங்க, உதாரணம் சொன்னா உங்களுக்கு புரியும் தான் சொல்றேன். பிரதர் வீடு கட்ட தொடங்கி இருக்காருன்னா உடனே கேட்பேன், என்னைக்கு தொடங்கினாரு? முந்தா மனசுல வந்து அதற்கான முயற்சிகளை எடுத்து ஒரு இடத்துல கல்லு பதிச்சதுதான் முந்தா நேத்து. அப்படின்னா ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்தார்னா அவர் சிருஷ்டித்தனால சொல்லுது. சிருஷ்டிக்கிறதுக்கு முன்னாடி அவர் நிறைய நினைச்சிட்டு இருந்தார், அது தெரியுமா? I am mindful of யூன்னு ஒரு வசனம் இருக்கு. I am mindful of யூன்னு என்ன அர்த்தம் தெரியுமா? உன்னை பத்தி நான் நினைக்கிறது மாத்திரம் இல்ல, என் மனசுலயே நீ தான் நிறைஞ்சிருக்கிற. ஆமே.